அமைந்தது. தொல்காப்பியம் நச்சினார்க்கினியர் உரை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்து, தொல்காப்பியம் சேனாவரையார் உரை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு, மணிமேகலை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டு, சிலப்பதிகாரம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது, பத்துப்பாட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது மற்றும் புறநானூறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி நான்கு ஆகியவை அருஞ்சொற்பொருள் விளக்கங்களுடன் பதிப்பிக்கப்பட்டு Tamil கூறும் நல்லுலகத்திற்கு கொடையாக அளிக்கப்பட்டன. அறிஞர் தாமோதரம் பிள்ளையும் தமிழ்கடல் ஊவி ஊவே சாமிநாதையரும் மொத்தம் நூற்றுக்கும் மேற்பட்ட சிற்றிலக்கியங்களை கூட புதுப்பித்து வெளியிட்டனர். மறுமலர்ச்சி கவியரசர்களாகிய பாரதியாரும் பாரதிதாசனும் எளிய மக்களுக்கு ஏற்றம் தருவதற்கும் அவர்கள் மனத்தில் எழுச்சி உருவாக்குவதற்கும் தம் கவிதைகளை கருவியாக பயன்படுத்தினர். எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு போன்ற சங்கத்தமிழ் இலக்கியங்களை பொறுத்தவரை பல பாடல்களை ஆர்வத்தை தூண்டும் காட்சி அமைப்புகளாக சித்தரிப்பவை. நம் தமிழர்களாகிய செவ்விய வாழ்வை எடுத்து விளக்குபவை. அசை ஓவியங்களின் ஊடாய் இப்பாடல்களை ஒருவர் கண்ணார கண்டுகளிக்க முடியும். தமிழர்களை மட்டுமல்ல, உலகெங்கு வாழும் மாந்தர் ஒவ்வொருவரையும் நன்னெறி பாதையில் இட்டுச் செல்ல வல்லவையாக அசை ஓவிய முறையின் பயன் அமையும் என்பது என் கருத்து. செயற்படுத்தும் முறை சமுதாய பண்பாட்டு விழுமியங்களை புரிந்து கொள்ள வேண்டியதன் தேவை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகிறது. அசை ஓவியங்களுடன் கூடிய இசையோடு பின்னி பிணைந்த சங்கத்தமிழ் பாடல்கள் மிக எளிதாக பொதுமக்களை சென்றடையும். தற்போதைய நாளில் நமக்கு கிடைத்துள்ள தொழில்நுட்ப வழிமுறைகளை கொண்டு இதனை சாதித்துக் கொள்ள முடியும். தரம், பகுப்பாய்வு முதலிய தொழில்நுட்பம் தொடர்பான சூளுரைகளை எதிர்கொண்டு சங்கத்தமிழ் பாடல்களை எளியோருக்கும் உய்த்துணர செய்திட நம்மால் முடியும். எந்த வகை தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தும் இதன் வெற்றி அமையும். செயற்கைக்கோள் அலைவரிசைகள், குறுந்தகடுகள், ஐபோன்கள், செல்லிடப்பேசிகள் போன்ற ஊடகங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. தொழில்நுட்பங்களுக்கும் நாளுக்கு நாள் வளர்ந்து வருகின்றது. சூழலில் உயர்தரமிக்க இசை அலைகளை நம்மை வியப்பில் ஆழ்த்தும் கிராபிக்ஸ் மற்றும் நகர்வு ஓவியங்கள் ஆகியவற்றை கொண்டு இந்த இலக்கை நாம் எளிதாக அடைய முடியும். பயன்கள்: சங்கத்தமிழ் இலக்கியங்களை மீட்டெடுக்கும் பெரும் புரட்சியாக இந்த முயற்சி அமையும். ஏனெனில் இப்படி ஒரு முயற்சியின் ஊடாக வாழ்க்கை விழுமியங்களை சங்க வாழ்வியலாக அறிந்து நம்மை மேம்படுத்திக் கொள்ள முடியும். முடிப்புரை: எழுத்தறிவு பெற்று வரும் வளரினம் என்ற முறையில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் படைக்கப்பட்டிருந்தாலும் தொடர்ச்சியும் சீர்மையும் கொண்ட இலக்கியங்களாக சங்கத்தமிழ் பாடல்கள் திகழ்கின்றன. Tamil புலமையாளர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளத்தக்க அமைந்திருப்பது சங்கத்தமிழ் இலக்கியங்களின் அமைப்பு. எனினும் நாம் நமது காலத்திலேயே எதிர்கால தலைமுறையினருக்கு உரிய இலக்கிய செல்வமாக சங்கத்தமிழ் பாடல்களை அசைவோவிய வடிவில் வழங்குவதை நம் நீங்காத கடமையாக நினைக்கலாம். மக்கள் அரசின் அடிப்படையின்படி எளிய மக்களும் வாய்ப்புடையோரும் அறிந்து கொண்டு தமது ஆர்வத்தை வளர்த்துக் கொள்வதற்கு சங்க இலக்கியங்களின் படிநிலைகளை பதவுரை, பொழிப்புரை போல அசைநிலை ஓவியங்கள் முதலிய பல தொழில்நுட்பங்களில் புது புது படிவங்களில் சாரம் குறையாத சங்க இலக்கிய காட்சிகளை கணினியின் துணையோடு எப்படி வழங்குவது என்று முயல வேண்டும். விரிவு விளக்கம் என்ற வகையில் கற்பிக்கப்பட்டு வரும் சங்க இலக்கியம் காட்சி, சுருக்கம், தெளிவு என்ற புது வளர்ச்சிக்கு மாற்றம் பெற கணினி பொறியாளர்கள் முன்வர வேண்டும். நண்பர்களே, இவ்வாறு இந்த கட்டுரை அமைந்தாலும் இந்த கட்டுரைக்கு செறிவு சேர்ப்பதற்காக இந்த பாடலை ஒரு அசைநிலை வடிவத்திலேயே புறநானூறுடைய பாடலான பாண்டியன் அறிவுடை நம்பிய மன்னன் எழுதிய பாடல் இது. படைப்பு பல படைத்து என்று தொடங்குகிற இந்த பாடலை அசைவோவிய காட்சியாகவே இப்பொழுது உங்களிடம் உங்கள் கண் திரையில் காட்டப்படும். சான்றாக சொல்ல வேண்டும் என்றால் செவ்வியல் இலக்கியமான கிரேக்க, லத்தீன் எந்த எந்த இலக்கியத்தில் ஆகட்டும் சாக்ரட்டிஸோ அரிஸ்டாட்டலோ பிளாட்டோவோ.
படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடை பெறும் செல்வராய் இடைப்பட குரு குரு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் மெய்யுடை அடியில் மெய்பட எதிர்க்கும் மயக்குறும் மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே. சுந்தரமான வீடு, தூண்கள், சிறியோர் இதெல்லாம் அடுத்து வைத்திருக்கிற படைப்பு பரபடைத்து உடை பெறும் செல்வராயினும் அவைகளையெல்லாம் தன் பக்கத்திலே வைத்திருக்கிற ஒரு பெரிய செல்வந்தர் ஒருவர் இருந்தார். பத்து பேரோட சாப்பிடுறான், அது என்னடா மகிழ்ச்சி இருக்குது. குரு குரு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கப்பியும் துயர்ந்தும் நெய் போட்டு பிசைந்த சாப்பாட்டை நெய்பட இழுக்கும் உடம்பெல்லாம் சிதறடித்துக் கொண்டிருக்குமே. அந்த குழந்தை இல்லாதவருக்கு இந்த வாழ்க்கை விடவா வேறு வாழ்க்கை சோகமானது. பயக்குறை இல்லை தாமும் வாழ்நாளே.
ஆக நண்பர்களே, இது ஒரு மன்னாதி மன்னன் எழுதிய பாடல். சாக்ரட்டஸோ அரிஸ்டாட்டலோ பிளாட்டோலோ ஏன் மார்க்கஸ் அரீலியஸ் அவர்களோ கூட இந்த அளவுக்கு ஒரு குழந்தையை நினைத்து பாடல் படைத்ததாக எந்த குறிப்பும் இல்லை, பாடலும் இல்லை. இதுதான் நம்முடைய சங்ககால பாடல்களுடைய ஒவ்வொரு சிறப்பாகும். இப்படி இந்த மாதிரி முயற்சியில் ஒவ்வொரு பாடலாகவே சங்கத்தமிழ் பாடல்களை இளைய தலைமுறைகளுக்கு அசைநிலை ஓவியங்களாகவே எடுத்துச் செல்லலாம் என்பதுதான் இந்த ஆய்வினுடைய நோக்கம், முயற்சி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அருள். மிக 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 நல்ல முயற்சி, அருமையான முயற்சி. செம்மொழி மாநாட்டில் நம் சங்கத்தையும் இணையத்தையும் இணைத்து செய்யும் முயற்சி. வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது இதே போல் மற்ற மற்ற இலக்கியங்கள் முடிவு பண்ணீங்க. இப்ப இப்ப இடைக்கால இலக்கியங்கள், அந்த மாதிரி இலக்கியங்களை இப்ப கம்பராமாயணத்தை செய்யறது, அந்த மாதிரி முயற்சிகள் ஈடுபட்டிருக்கீங்களா?
எதுவும் தொடங்கப்படவில்லை. இப்பொழுதுதான் என்னுடைய நண்பர் புவன் அவர்கள் தான் நேற்றைக்கு திருக்குறளை ஒரு முயற்சியாக அசை ஓவியங்களாக அவர் கொண்டு வந்த முயற்சியை நேற்று திருக்குறள் அளவில் செய்திருக்கிறார்கள். அந்த வண்ணமே சங்க இலக்கிய பாடல்கள். ஆக நீங்கள் சொன்னது போல ஒவ்வொரு பாடல்களாகவும் கம்பராமாயணம், சிலப்பதிகாரம் என்ற வடிவத்திலேயே நாம் ஒருங்கு செய்யலாம்.
வாழ்த்துக்கள், உங்கள் முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. அடுத்து பேச வருபவர் திரு அருள்மொழி. அவர் பேச இருக்கும் தலைப்பு சொல் வளையத்தில் உறவு முறை சொற்கள். அவர் திராவிடன் யூனிவர்சிட்டியில் பணிபுரிகிறார்.
அவையோருக்கு வணக்கம். நான் பேசப்போகும் தலைப்பு சொல்வளையத்தில் உறவுமுறை சொற்கள்.
முடிந்தவரை தமிழில் பேசுங்கள்.
சொல்வலை என்பது வேர்ட்நெட். வேர்ட்நெட் இன்று அனைவராலும் உலகம் முழுவதும் ஆங்கிலத்தில் வந்திருக்கக்கூடிய சொல்வளையம் அனைவராலும் உபயோகப்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கான இந்திய மொழிகளில் அதற்கான முயற்சி தற்போது எல்லா மாநிலங்களிலும் நடந்து வருகிறது. நான் தற்போது அது தெலுங்குக்கான தெலுங்கு Tamil இந்த இரண்டுக்குமான சொல்வளையத்தில் கோஆர்டினேட் செய்கிறேன் அந்த ஒர்க்கை. So WordNet is perhaps the most widely used electronic dictionary of English, which is available for download. It serves as the lexicon for a variety of N L P applications like information retrieval, word sense disambiguation, and machine translation. This, the work on English WordNet started way back in nineteen eighty-five, where a group of psychologists and linguists, they put their hands together and developed this lexical database. The work was based at uh, Princeton University, and it's based on the psycholinguistic theories of the base uh, core of this uh, WordNet is synset. Synset is nothing but the synonym sets. In WordNet two point one version, it has approximately one lakh twenty thousand lexical items, which are word forms, which are organized into one lakh word meanings.